Hello friends, welcome back to my YouTube channel. இன்று ஜூன் 19, 2025ஆம் ஆண்டு. நேற்று நைட்டுக்கு போட்ட வீடியோலையும் இன்றைக்கி ஏர்லி மார்னிங் கொடுத்த ஸ்டேட்டஸ் அப்டேட்லையும் இன்றைக்கான தங்கம் விலை பெரிய லெவலுக்கு மாற்றம் இருக்காது. நேற்றைய விலையான 9250 இருக்கலாம், இல்லை என்றால் அதுலேருந்து +or -10 to 30 இருக்க வாய்ப்பு இருக்கதா சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 15 ரூபாய் மாத்திரம் அதிகரித்து 9265 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. வெள்ளியின் விலை ஒரு சில கடைகளில் நேற்று 2 ரூபாய் இருந்துச்சு, ஒரு சில கடையில் ரிஃப்ளெக்ட் ஆகலை. ஸோ இன்றைக்கி வந்து எல்லா கடையிலுமே ஓவரால் ரிஃப்ளெக்ட் பண்ணி 1 கிராம் வந்து 122 ரூபாய் அப்படின்னு வந்து சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இதன் மத்தியில் நாளை ஜூன் 20 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட்டாக வரும். ஒரு சில நாட்களாக தங்கத்தின் விலை கொஞ்சம் மந்தமாக இருக்குது, பெரிய லெவலுக்கு மூவ்மெண்ட் இல்லை, ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு குட்டி தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து நிரந்தரமாக இப்படி தான் இருக்குமா அப்படின்னா அது அப்படிலாம் இருக்காது. ஸோ இப்போ வந்து ஒரு டெம்பரரியாக வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியில் நிற்கிது. கோல்டு மட்டும் கிடையாது, நம்ம ஸ்டாக் மார்க்கெட் ஷேர்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து ஒரு பயங்கர வந்து ஒரு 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 வீழ்ச்சி வந்து நிறையா வந்து அவங்க பார்த்துருக்காங்க. ஓரளவுக்கு சேஃப்டியாக கன்சிடர் பண்ணப்படுற நிஃப்டியே ஒன்று பார்த்தீங்கன்னா 24,000-25,000 அதுக்குள்ளேயே வந்து அப்படியே வந்து அது அப் அண்ட் டவுனும் ஆகிட்டுருக்கு. அதை 25 தாண்டறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுது, பட் ஆனால் வந்து 25,000 வந்து தாண்ட முடியல. அந்த மாதிரி ஒரு ஃப்ளக்சுவேஷனில் ஓவரால் குளோபல் மார்க்கெட்டே போயிட்டுருக்கு. ஏன்னா நாட்டில் நடந்துட்டு இருக்க சூழ்நிலைகள், இந்த வாரன் பதட்டம், டேரிஃப் சார்ஜஸ் எல்லாமே வந்து அதை வந்து ஒரு மாதிரி வந்து இந்த ஹோல் மார்க்கெட்டே வந்து அதை வந்து அப்படியே ஸ்டம்பிள் பண்ணி வச்சிருக்கு. இப்பொழுது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஈரானுக்கும் இஸ்ரேல் நடந்துட்டு இருக்க அந்த போர். ஸோ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்மளுக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு போர் கிட்டத்தட்ட போர் சூழ்நிலை மாதிரி ஏற்பட்டுச்சு. பட் ஆனால் வந்து அதை நம்ம அப்படியே வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம். இதில் வேறு ட்ரம்ப் நடுவில் என்ன சொல்லிக்கிட்டாருன்னா, நான் தான் வந்து சமாதானப்படுத்தி பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானப்படுத்தி வச்சேன்னு சொன்னார். இதுக்கு நம்மளுடைய மோடி வந்து பார்த்திங்கன்னா பிரைம் மினிஸ்டர் ரொம்ப சூப்பராகவே ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தாரு. அதாவது இந்தியா வந்து எந்த மீடியேஷனும் அக்செப்ட் பண்ணாது அப்படின்ற மாதிரி. அதாவது வந்து ட்ரம்ப் என்ன மனிப்புலேட் பண்ண ட்ரை பண்ணாருன்னா, நான் தான் பெரிய ஆள், நான் தான் எல்லாருக்கும் சமாதானப்படுத்தி வைப்பேன், அதுக்கு தான் எனக்கு பவர் இருக்குன்ற மாதிரி ஒரு வித்தியாசமான கோணத்தில் அவர் கொண்டு போனார். பட் ஆனால் ட்ரம்ப் நம்மளுடைய மோடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே அதை ஹேண்டில் பண்ணி கொஞ்சம் தைரியமாகவே வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் எடுத்து வச்சிருக்காரு. அது ஃபோன் காலில் சொன்னதாக இருந்தாலும் கூட அது வந்து கொஞ்சம் ஒரு நல்ல வரவேற்கத்தக்க விஷயம் தான். கொஞ்சம் போல்டாகவே அவர் பேசியிருக்காரு இந்த இடத்துல. அதாவது தேர்ட் பார்ட்டி மீடியேஷன் நாங்கள் அக்செப்ட் பண்ணலை, நாங்கள் சுயமாக எடுத்த முடிவு தான், எங்களை யாரும் மனிப்புலேட் பண்ணலன்ற ஒரு விஷயத்தை அவர் போல்டாக எடுத்து வச்சிருக்காரு. அதுவுமே ட்ரம்ப் ரிப்பீட்டடாக திரும்ப திரும்ப அதை சொல்லும் போது நம்ம கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் கொடுக்க வேண்டியது கட்டாயம்தான். அதை வந்து மோடி ரொம்ப அழகாகவே பண்ணியிருக்காரு. ஸோ இது மாதிரியான ஒரு வார் பதட்டம் அண்ட் டேரிஃப் தான் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டை டிசைட் பண்ணும். ஸோ அதுதான் வந்து கொஞ்சம் மந்தமாக இருக்குது. திடீர்னு வந்து சூழ்நிலை மாறிடுச்சுன்னா அப்படியே டாப்பில் போகும், இல்லைனா அப்படியே வந்து பாட்டமில் இறங்கும்.
பாட்டமில் இறங்கும் இந்த சென்ஸ் அப்படியே 7000 7500லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. 8000 போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இல்லை. நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 8000 போயிடாதான் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நம்ம 8500ஆவது போகாதான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு சில மாதங்கள் போச்சுன்னா அட்லீஸ்ட் 9000ஆவது போகாதான்னு எதிர்பார்க்கும். அப்படி தான் வந்து குளோபல் மார்க்கெட், கோல்டு மார்க்கெட் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இன்றைக்கி ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்கன்னா நாளைக்கான கோல்டு மார்க்கெட்லேயும் பெரிய மூவ்மெண்ட் இருக்க வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி விலையான 9265 இருக்கலாம். இல்லை என்றால் அதுலேருந்து +or -10 to 30 இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் நாளை காலையில் 8:30 9 o'clock கொடுக்குறேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு என் சேனலை சஜஸ்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.